பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
இந்த காலை வேளையில் கலந்து கொள்கிற யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த ஜெபத்திலே ஒரு விசேஷித்த அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படுகிறதை காண கிருபை தருவார். ஜெபித்து முடிக்கிறதற்குள் உங்கள் வியாதி பலவீனங்கள் எல்லாம் கர்த்தர் உடைத்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பார். பிசாசின் கிரியைகள், மாந்திரிக சக்திகள், அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்கி உங்களுக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இணைந்து நம்ம ஆவியிலே ஜெபிப்போம். அந்த ஆவியிலே ஜெபிக்கிற ஜெபம், நம்ம ஜெபிக்கிற ஜெபம் கர்த்தர் நமக்கு யுத்தம் பண்ணுவார், வழக்காடுவார். நீங்கள் வேண்டிக் கொள்வது என்னதென்று அறியாதிருக்கும் பொழுது வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் உங்களுக்காய், நமக்காய், எனக்காய் வேண்டுதல் செய்வாராக. ரே பஹாஷி மரஹத்துல் பரோசி மேன்டே ரோகோபோ ரதியாந்த லதனமா சந்துடா ரீபலா தல்மனா கண்மனே ஹென்டே ரகதன் கெனமா ஷியாந்த லதுனா ரீபாபா கட்டே கோரபோ சந்தே ரதனை கே டெல்பர் அதியாந்து ரகதுன்மினி கதுடன ஹண்ட லகடா நீமர் கரபலோடு திருபி சந்து ரகதியா கர்பர் அதியந்தரபோ சந்து டிபி ரீபலா சந்தல தியாக்கர லதுனமா ஷபலப ரியந்த லகதன்மினே கேட்டோ கொரோ லேபரோ கோ பரவா ஷீரபக்கா துடவா கல்விரியாந்து லதனமே கேட்டோன் மரோ மால்கமா சீக்கனா துடாக்கா டேபரா ஹல்பபோ தீதன் மனாத்தியாந்து ரகுலோ ரேபபோ ரியந்துலோரோ ஷகன்கனா திடாக்கா துடபர தியந்த லகதின்மினி கிடா துடபா ரீபலப சந்து ரதுனி கதன்மன மௌசி அந்த லதனே டேக்கு ரபாக்கா துடபா. இந்த நாளுக்குண்டான கிருபையை கட்டவிழ்க்கிறார். ரேஹா ஷியாந்தரா. இந்த நாளுக்குண்டான விசுவாசத்தை கட்டவிழ்க்கிறார். ரீமெலே கோபோ ரபாக்கா துடா. இந்த நாண்டுக்கு நாளுக்குண்டான ஞானத்தின் ஆவி ஊற்றுகிறார். ரீ கெந்து ரிபி கபா. இந்த நாளுக்குண்டான ஜெயத்தை கொடுக்கிறார். ரேபபா சந்துரா. இந்த நாளுக்குண்டான ஆயத்தமாக்கப்பட்டதை பெற்றுக்கொள்ள கிருபை தருகிறார். ரீலோ கதன் கனா திடோகோ திடபா. இந்த நாள் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். ரீஹா திடபி கபா. இந்த நாளில் உங்களுக்காய் வழக்காடுவார். ரீ லதுனி கபரபா. நியாயமா வரவேண்டிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். ரீபபோ சந்த டகனா. அடைக்கப்பட்ட கதவை திறப்பார். லோ ரபியா துடபா கா துடபா. வெட்கப்பட்ட இடத்துல தலையை உயர்த்துவார். ரீல் அதுனமா ஷதுடா. இடைவிடாமல் ஜபிக்கிற ஜபாவியை கர்த்தர் ஊற்றுகிறார். ரேபபா கா துரபே ரேமமா ஹல்கனா துடாக்கா திடபா.
லேபரோ ஷம்துரபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த ஜபாவியை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை. லென்கெனமா சினாந்தரபோ ஷீடகதல் கபோ ரீபபா செக்கே ஹல்பபா ரியந்தோ டல்பா ரதன் மனே ஷேக்கே பதுன் கனமா சிபந்தரபோ கபா ரீபலபா சந்தடா தீட கண்ட ரகனேகே ரதுனா கபல் கரபலாதியா ரேபபோ கோட்டே பரபா தீதன்மனா சந்துரபா. தடைகளை உடை தெரிகிறார். லே கொன்கரபா உங்களுக்கு முன்னே கடந்து போகிறார். ரேபா ஹாசி நோக்கோ துரபா ரதுனி கதுனம்மா. நீ போராடி பெற்றுக்கொள்ள முடியாததை கத்தர் உங்களுக்காய் உத்தம் பண்ணி கொண்டு வருகிறதை காணக்கூடிய நாளாய் கத்தர் மாற்றுகிறார். மேஹேட்டோ குரபா வியாதி நீங்குது. லதுனி ஷபலபா கத்துடபா. இப்பொழுது உங்கள் பலவீனங்களை கத்தர் மாற்றுகிற அந்த காலை வேளையில் ஒரு புது பலனை கொடுக்கிறார். கழுகை போல செட்டைகள் அடித்து உயர எழும்புவாய். நீ ஓடினாலும் இளைப்படையாய், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய். லாக்கோமா ராசி அந்த ரபாக்காபா உங்களை கழுகாய் மாற்றுகிறார். கண்களை திறக்கிற நேரமாய் மாற்றுகிறார். தரிசனம் காண்கிற கிருபை கொடுக்கிறார். செவிகள் செவிகளை அபிஷேகம் பண்ணுகிறார். செவிகளை உத்தம் உங்களுக்காய் உடன்படிக்கை பண்ணுகிறார் உங்க செவிகளை. லேட்டோ கபன் கரபா சிடாக்கா தடைகளை உடைக்கிறேன். லேமா நாக்கா துரபா வான மண்டலத்தின் பொல்லாதாவை சேனைகளை முறிக்கிறேன். தீ ரதுனி கதுரபா கத்துடபா. அந்த ஜபத்துக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் உடையட்டும். ரதுனி கபல் கடா துடபா சண்டா லே நே கே மன் குரோபோ சேகே பகுன் கனன் கடன் கொலோ போசியா லூட வண்டா ரகன் கினா துடபா கப் துடு ரீபலா ஷியந்தர வாய்கில விரிவாய் தர மகனே மகளே, கர்த்தர் இப்பொழுது உன்னை நிரப்புகிறார், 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 நிரப்புகிறார். பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை. ரீதல் குரவா சீடா காத்துடா மேல்கே டல் ரியம் ரகுதினி கடன் குடபலா சிபந்தர பாக்கா துடபா. சிறையிருப்புகளை மாற்றுகிறார், சங்கிலிகளை அறுக்கிறார், கட்டுகளை உடைக்கிறார், காவல்களை தகர்க்கிறார். எல்லா மரண கண்ணிகள் முறிக்கப்படுகிறது. இந்த நாளில் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை கேன்சல் பண்ணுகிறார். ரேகோபோலா சந்துடபா டெத் ஸ்பிரிட்டை கத்தர் கேன்சல் பண்ணுகிறார். ரீ கதுடபி கபலா துடபா துச்சன பிரவாகம் முறிக்கப்படுகிறது. பாதாள கட்டுகள் உடைக்கப்படுகிறது. லாட்டுடன் கடன் கடபோ சிபம் தரபல சந்துடா ரீபலோ ஷிக்கன்மனா துடபல பக்கத்திடா லேன் டேன் கனோ கரல் பரா சியந்தரே லேபபா சிபரா கந்துடபலபோ கத்திடபலா ரிகதன் கனம சந்துரபா கிடாபன சந்தரா தீனா கலன் கரா லோம நம சிமாந்தரபோ சந்துடிபி கதுரபி கபரபரபா. எல்லா சத்துருடைய போராட்டங்களை முறிக்கிறார். எல்லா அந்தகார சக்திகளை எரிக்கிறார். எல்லா பிசாசின் தந்திரங்களும் முறிக்கப்படுகிறது. எல்லா சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்கள் எல்லாம் தவிடுபடியாய் கர்த்தர் உடைத்து போடுகிறார். இப்பொழுது ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது, வாகனத்தில் தெளிக்கப்படுகிறது. இந்த நாளுக்குண்டான பிரயாணங்கள் இரத்தத்தால் மறைக்கப்பட்ட மூடப்பட்ட பிரயாணமாய் கர்த்தர் பாதுகாக்கும்படிக்கு ஒரு தூதனை கட்டளையிடுகிறார். உங்களுக்கு முன்னே போய் செய்ய வேண்டிய காரியத்திற்கு கர்த்தர் தூதனை என்னைக்கு அனுப்புகிறார்.
தேங்க்யூல்லா ரேலமா சியாந்தரபா. ரெஜிஸ்ட்ரேஷன்ல கர்த்தர் கூட இருப்பார். அடைக்கப்பட்ட கதவுகளை திறந்து வேலை வாசலை கர்த்தர் கொண்டு வந்து கொடுப்பார். மலட்டு கர்ப்பம் இன்றைக்கு உடைக்கப்பட்டு திறக்கிற நாள். லேஹோ ஷஹல் கனா சீமா துரபங்க டெல்கே ரிகம் துடா. வேலை இல்லாத பிள்ளைக்கு வேலையின் வாசலை கர்த்தர் திறக்கிறார். பெரிய அமௌண்ட் கைக்கு வரணும், கைக்கூடி வர பண்ணுகிறார். தேங்க்யூல்லா. தடை பண்ணுகிற முரட்டாட்டமாக இருக்கிற ஆவிகளை உடை தெரிகிறார், தடைகளை உடை தெரிகிறார். சி நகுதினி கதுலபோ ஷியாம்தரா மேல்கே போதன் மனா சியாம்த ரகல்கரா லேப பாக்கா துடபா சீடாக்கா துடபா ரகதினி லேபரா சம்து ரகதனமாக்கா துடபா லேபரோ ஷண்டே ரகன்கனா துடபா கல்கனா தீர்க்கனமா மர்குனா சிவந்த ரஹோஷியாக்கரா லோபரா சந்தி ரகதினியா கடல்போ ரோக்கபோ மேபோ ராசி அந்த ரெகலை கத்துருபி. மருத்துவமனையில் வியாதியா இருக்கிறவர்களை தொட்டு சுகமாக்குறார். மருத்துவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதான இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும். செத்தவைகள் உயிரோடு எழும்பட்டும். உலர்ந்து போனதெல்லாம் உயிரடையட்டும். வேலை செய்யாத கிட்னி வேலை செய்யட்டும். வேலை செய்யாத லிவர் வேலை செய்யட்டும். வேலை செய்யாத லங்ஸ் இயேசுவின் நாமத்தினால் அது வேலை செய்வதாக. I command it in Jesus' mighty name. The Lord is anointing all your internal organs right now. Rema hasi boko rabankada antada bakadaba. Whatever internal organs, organs have affected, right now the Lord is healing you. The Lord is releasing a special anointing into your internal organs, and the Lord is delivering from all the sickness in the name of Jesus. Receive it, my brother and sister, my dear daughter, my dear son. The Lord is healing you. பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. வரா ஷிராக்கா டல்பு ரபன் கமன்கரா ரேமமா சந்தல் லதுன் கிடபலக்கா லோபரா தியோக்கோ ரபோ சிபந்தட கண்கட கடல் குடபாசியா ஹல்கோ மகன் கமன் கமன்கோ சிமந்த லகன் கினாசியோ லகன் கரா கடன் கே செவென்டே கொபாக்காத்தியோ மனிமாக்கா லபன் கினாசியா வடன் துடுவென் கே நமங்கு லபோ. The Lord is releasing the new tongues. புதிய பாஷையை கர்த்தர் கட்டளையிடுகிறார், கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். அரபிலாசியா கடல் குபராசிமா ஹண்டே ரஹடே ரீதன் குரபலகதி அந்தரபா. அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். உன் மனிதனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பேசுகிறான். பேசு மகளே, பேசு மகளே, என் கர்த்தர் அதை கட்டவிழ்ப்பாராக. லோரபா ஷிடா கரபலா துடபர கதியா கடபா ரேமா கல்கு ரதன் கி நமாசியா லேபபோ கல்கு ரதனி ஹடலோ பரமன் குடபா பரபனா சிவந்த ரகசியக்கரா. அனல் மூட்டுகிறார், ஒரு ஜப ஆவியை ஊற்றுகிறார். உங்களை அனல் மூட்டுகிறார், ஒரு ஜப ஆவியை ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். லதுடி கதுடபா கிடன் கிரபலா செக்கே மேக்குரவந்தெ லெபேஷியந்தரா லாஹு ஷிகதன் கரபாக்கா ரீபபா சந்து ரதுனி கபலபா. உங்கள் வீட்டுக்குள் நடுவில் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காண்பீர்கள். உங்கள் தொழிலுக்குள் கர்த்தர் செய்கிற அதிசயத்தை காண்பீர்கள். லதுன் கிடவா சீடதன்கு ரமன் கமா மலஹ ஷிட்டோ கடன் கிடவா கத்துடா ரதுனி கமன ரதியா மரதுனிமி கமன் குரபலதியா ரூபலமா சந்துரபலபோ சந்துடா ரிபலோ சதனேமே கேட்டோ குரபல சண்டோ ரகனா அடனிமி கந்து ரகல் கிரபா ஷியா ரோ கந்தே ரதன் கிடோ ஓ கோ துடபாக்கா டல்கரா நீதன் குரபா சந்து லதுனி கபரபா. புதிய ஆசீர்வாதங்களை இன்றைக்கு வாங்க கர்த்தர் கிருபை தருகிறார். புதிய கதவுகளை திறக்கிறார். இதோ நான் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்கிறேன். அவாந்தர வழியில் ஆறுகளை உண்டாக்கப் போகிறேன். வனாந்தரத்தில் பாதை உண்டாக்குவேன். அதை உங்கள் கண்கள் காணட்டும் மகனே மகளே. லோ ரகதி கபலா கத்துடவா. குருட்டு கண்களை திறக்கிறார், செவிட்டு காதுகளை திறக்கிறார், நாவின் கட்டுகளை அறுக்கிறார், எலும்பில் இருக்கிற பலவீனத்தை உடைத்து சுகமாக்குகிறார். நரம்பில் இருக்கிற பலவீனங்கள் மாறுது. யூட்ரஸில் இருக்கிற கட்டிகளும் பலவீனங்களை உடைக்கிறார். ஆர்த்ரைட்டிஸ் எரிக்கப்படுகிறது. போன்ஸில் இருக்கிற எல்லா பலவீனங்களை உடைத்தெறிகிறார். உங்கள் எலும்புகளை வெண்கலமாய் மாற்றுகிறார். உங்கள் நரம்புகளை வீரியம் கொண்டது போல் பலனுள்ளதாய் மாற்றுகிறார். உங்களுடைய தைக்குள்ளார் உறுப்புகளை எல்லாம் அபிஷேகம் பண்ணுகிறார். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு அபிஷேக தைலத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார். பெற்றுக்கொள் மகளே. ரகல் கடா துடபா சேட கந்துடபா பெற்றுக்கொள் மகனே. நே கண்கு ரதன் கினா சியாத்த லகுதுனி கபலபா. உங்கள் கண்கள் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். தரிசனங்களை காண்பிக்கிறார். பார் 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 பாருங்கள். கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை பாருங்கள். உங்கள் செவிகள் திறக்கப்பட்டு தேவ சத்தம் கேட்கப்படுகிறதை மாறட்டும். ரீபோ சகுதினி கதிர் கரபலபா. இந்த ஜபத்தில் கலந்து கொள்ளும் பொழுதே ஒரு வல்லமையின் அக்கினியை பெற்றுக்கொள்வாய். பிசாசை மேற்கொள்கிற அபிஷேகம், பலவீனத்தை மேற்கொள்கிற அபிஷேகம், வன்கண் எரிச்சல் பொறாமை பற்கடிப்பை எல்லாம் உடைத்ததை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அபிஷேகத்தை இப்பொழுது கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். விரோதமாக இருக்கிற அம்புகளும் பொறாமைகளும் எரிச்சலின் ஆவிகளையும் கர்த்தர் உடைத்தெறிகிறார். லோ கதன் கனமா சீடகலா ரூபலபா ஷம்துரி பி கதுனா ரேபனோக்கல்மனா நீ கந்து ரதன கத்திடபா லதுனி கபல் கரபா சம்துரே லே குரபலா ஷபக்க துரபா ரீபபக்க ரிமனா சியா ரோதல்மனா சந்துடிபிக்கே டோ கடன் கலபரா தீபரா சந்துரா கரன் யாந்து ரதுலி கதுனமா ரேபமா கட்டலன் கிரபோ ரீமனா செக்கே லோஹதுனா கடல் பரபா சியந்த ரதுனி கதல் பரோ சியங்கரா ஹல்மினியான் துடபரா சிபல ரியம்தே ரெஹனேக்கே மேரபன் கூரபன் கலபரா சியா லோரகதினி கதுரன காத்திரபி ராத்துரிபினா கடன் குரபரா துருபிஷே பருத்துருபினா கல்மனா சிபோரக்கா பரா ஷீட் கரா துடபெக்கே ஹெல்ஷி மான்கோ ஷெட்டேக்கே ஹெட்கோ ரபோக்கல் டெல்பி ரோக்கமா ஹர்பினி கமன்கா சிஹந்தேக்கே லக்குனியமா சபதினி கமன் குடா லகுதினி கமன் கிடபுள்ள ரதுனா கட்டே படனா சிமந்தரபா. நாவை தொடுகிறார், புதிய பாஷையை தருகிறார், பற்பல பாஷையை தருகிறார். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகளே. இன்னும் அனல் முட்டிக்கொண்டே இருக்கிறார். சோர்வுகள் அசதிகள் மாறுகிறது. உற்சாகத்தின் ஆவி ஊற்றுகிறார். ஒரு ஜபாவி கர்த்தர் ஊற்றுகிறார். லேர துராலபா கரபா ராதுனி கதல்பரா தீமாந்துரபல ஷண்டுரா லேடகதன் கனமா சந்திரகனே மே லபுன் குரபா சீகா துடபா ரகல் குரபா. குழந்தைக்குள் இருக்கிற பலவீனங்கள் மாறுகிறது. மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுத்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜை கொண்டு வருகிற ஒரு பலனை இப்பொழுது கட்டளையிடுகிறார். ரிகோடபரா சியந்தரபா. இந்த நாளில் ஹாஸ்பிட்டல், மெடிசன், டேப்லெட், டாக்டர் என்று போகாதபடிக்கு தடுப்பாராக. இந்த நாளில் உண்டாக நினைக்கிற ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை எரிப்பாராக. இந்த நாளில் கை வைக்க நினைக்கிற சாத்தானுடைய கைகளை உடைத்தெறிவாராக. முன்னும் பின்னும் ஏஞ்சல்ஸை கர்த்தர் நிறுத்தி பாதுகாக்கிற நாளாக மாற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். லோரா கதன் கிரவா சிடோ ரகதினி கதுர பலக்கா திடவா. நீங்கள் போய் பேசி சாதித்து முடியாததை கர்த்தர் உங்களுக்காய் பேசி காரியத்தை வாய்க்க செய்கிறதை அமர்ந்திருந்து காணத்தக்கதாய் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஓடுகிற நாளாய் கர்த்தர் மாற்றுகிறார். லூரபன் கரபா சீபி கத்துடபலா தியம் தரபா. வாய்ப்பே இல்லை, ஆனால் இன்றைக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்குகிறார். சாத்தியமே இல்லை, இன்றைக்கு ஒரு சாத்தியத்தை உண்டு பண்ணுகிறார். முடியவே முடியாது, கர்த்தர் செய்து முடிக்கிறதை காண்பாய். சான்ஸே இல்லை, கர்த்தர் வழிகளை திறக்கிறதை காண்பாய். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இன்றைக்கு வெளிப்பட்டு முடியறதுக்குள்ளாக, இந்த நாள் முடியறதற்குள்ளாக உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். மகனே, மகளே, பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த பலனை. லூடபன் கரபோ சியம் தரபா. முழங்கால் சாதிக்குது. இந்த காலை வேளையில மண்டிட்டு ஜெபிக்கிற உங்கள் முழங்கால் சாதிக்குது. தேவனுடைய பாதத்தில் விழுந்து ஜெபிக்கிற உங்க ஜெபம் சாதிக்கிறது. லேரபன் கரபரா சிடபலபா திடிவிக்கா துடபா ரிபலோ சம்துரிபி கதுரபல சியந்தரகனே லோட் கண் கடன் குரபோ சியந்தலா லீ கதுனி கமன் குரபலோ லடனக்கா டே கடன் குர ஹதனி கதுன் கரபலா சிகதன் கரபா ரிகதன் மனமா சந்திரி லேதன் மேரி மொக்கோ திருபிலதுனா ரிபந்துரபலொக்கோ சிபந்தரபி கத்துடா ரதுரிபி ஷபரக்கா துரபிலதுரபனா லகன்கிடா சீகேபுரா லோபரா சிவாந்தரபி கேட்டுடபா ரிபலோ சதுனி கமனம ஷதுனி லொடன்கரன ஹத்திரபல சந்துரா லே ரகத்தே டே கொடுன் கொடபோசி ரெகன் கேரபெ கேட்டோல் குரபா சியாக்கரா லீரபா சிபந்தரபு குரபலா. கடன் கியாந்துர லதுனி கபலபா. அடைக்க வேண்டிய கடன்களை அடைத்து தீர்க்கிற நாள், அடைக்க வேண்டிய லோன்ஸை கிளியர் பண்ணுகிற நாள். தொழிலில் கை வைக்க நினைக்கிற சாத்தானுடைய கைகளை முறிக்கிறார். தொழில் மேல் இருக்கிற வன்கண், எரிச்சல், பொறாமை, பற்கடிப்பு, மந்திர சூனியத்தை உடைக்கிறார். தீடாக்காரா தூரமானா சியாக்கா தூரமானா சீமாரா கத்திரா ரீமானா சதுனி கபல் கரபரி அந்தரா லேடன் குரபா சந்துடா ரப நம கூடபல பக்க திடகல தியந்தரே லேட்டோன் குரபா சிபக்கரா ருகதன்மினி கதுனி கதன் கரபல சந்துடா லிபரோ கே படன்கோ திடென்மனா கட்டா லடுன் கனமா சிபம் தரபெக்கே லேதன் குரபல சந்து ரியந்தலலபோஷியா ரிபலபோ சியம் தரபலபோ தியந்தரகுதுனி ரதுனி கரலப சந்துடபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினி அபிஷேகத்தை. இந்த காலை வேளையில் ஒரு அக்கினியை போடுகிறார், உங்களை அக்கினியை மாற்றுகிறார்.
உங்கள் அக்கினி ஜுவாலையாய் மாற்றுகிறார். மகளே, மகனே, நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும். நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும். நீங்கள் ஜெபித்தால் காவல்கள் தகர்க்கப்படும். நீங்கள் ஜெபித்தால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும். உங்கள் ஜெபத்திற்கு ஒரு வல்லமையை விளங்க பண்ணி கர்த்தர் உங்கள் பட்சமாய் இருந்து உங்களை கொண்டு செய்யும் காரியம் இன்றைக்கு பயங்கரமாய் இருக்கும்படியான வல்லமை விளங்க பண்ணுகிற கரத்தை காண்பீர்கள். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. ரூகான் கா சேகே பேரு ரே கன் குரபன் கே ரமான் காசியா லூரகதன் கரபல சந்துடிபிக்கா ரூடன் கனா கடல் கேபுரா சிபந்தரா லேபுரு கதலவா சிவக்கா துரபலா ரிபலப சந்தரபல வியோக்கரா லூடபரக்க டேபர திமர சங்குட கனேக்கிரா ரோன் கல்லுல் பரோ ரிபந்தர பக்கல் பரா லேதனிமி சமனமக்கா துடபா ரெகதன் கடோ ரகன் கரா லீபரா சந்து ரிபிக்கதரபா துடபலபரக்கா துரபிரியந்தரகனா திரினா சிகன குரபினி கெட்டை குரபலபக்கரபா. இன்னும் அனல் முட்டுகிறார். கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பளவல்ல, நீச்சல் ஆழத்துக்கு கொண்டு போற ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். கிரிபோலோ சகுதினி கபரபா. பாருங்கள் கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை. உங்கள் கண்களை கர்த்தர் திறக்கிறார். தரிசனங்களை காண்பிக்கிற கிருபைகளை கொடுக்கிறார். இந்த காலை வேளையில ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். லூகன் கரபோசி ரே பாபா காட்டா லேடன கத்திடே கேட்டோ குரபன் கசிகத்தரபோ கத்துடபா ரீபன் மன சதுனி கதல் பரா ஷியோக்குரு லே ரதனி கதுனம திடிபிரகதனமோ சிபலபா துடபலபரி பந்தரபலோ சதுனமா திரகன் கரபல தியந்த ரபிக்கிற வாக்குட பலக்கத்திடா ரதினி கதன் கரப சந்துரா ரேபபோஷே வரணமோ கோட்டே கரபல கத்துடபெரியம் தெரே லதுனி கதனம சந்துரபா ரிதன்மனே ஷேக்கே ரகதனமா துடபலபரபோ கத்துடபா. Front and back, n number of angels will be released and they are fighting for you. Thank you, Lord. Whatever you lost it, this is the day you'll restore it back double, my brother and sister. Heavens are opening for you. The fire of the Lord is falling upon you. Receive the fire anointing right now. The Lord is opening your eyes and showing His vision to you. Receive the God's vision right now in the name of Jesus. Thank you, Holy Spirit. There is a divine visitation is happening. There is a divine encounter is happening. Receive it, my brother and sister. Lokanka seke tekobo. Riban keramana seke rabalasio. Labanaka tudabala kadan kirabala dudabalabu shabalaba ribalaba katidabala katudabala baraba. Ribalo keraban kuraba sante lagada teda gantu ragan kina rugan kanama santu raduni kaduribi kaduraba labakaraba ridan manama shantu ribi kabu rigan kara lagade te te kurana harini kadunama karinima sagadurni kadurunama raduni karalama sante lagadanama ரீபோலபோ ஷியாத்தர பக்கத்துடபரபோ. சாத்தானுடைய மண்டலத்தில் இந்த நாளில் உங்களை குறித்து எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் அழிப்பாராக.
அவன் தந்திரங்களை உடைத்தெறிவாராக. ரூபாலா சீக்காரா துடபரபா கரபா லீடகன் கி ரகுநக்கன் மரோசிமோ பரன் கிடா துடபலபோ கட்டே கிடேன் கிரபோ சந்து ருதன் மனம சதுரி பிரபக்கா லதுரி பிரிபக்கா துடபலபோ ஷபரபா ரெஹெத்தரபக்கா டென்கரஹன்கனா லாதுனி கரன்மனா சந்துரிபி ரிபலப சதுனம கபல தியந்த ரகதினமிக்கி படோன் குடபலபோ கடபர தியந்த ரதுனம ஷபக்கரபலா லேகன் கூட்டல்ப ரகன் கமா தியந்த ரகதினே லோர தினியாக்கரபா லதுனியாக்கா சகுதனமோ குடபலாக்கா துடிபிக்கெடென் கரால துடிபி ஷபரபோ ரீதன் கனமா சந்து லதுனி கபல கதுனி கதுரபரபா. உன் பாதம் கல்லில் இடராது, தூதர்களை கொண்டு ஏந்துவார். சிங்கத்தின் மேல் நடப்பாய், பாம்பின் மேல் நடப்பாய், பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அந்த அத்தாரிட்டியை கர்த்தர் தருகிறார். ரேகூபாரா ஷியாம்து ரிபிக்கபரபா. உங்க மேல ஒரு விசேஷித்த அபிஷேகத்தையும் அதிகாரத்தையும் வைக்கிறார். மகனே, மகளே, இந்த நாளில் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்கள் கண்கள் கண்டு இந்த நாளை முடிக்கிறதற்குள்ளாக சாட்சி சொல்ல வைக்க கர்த்தர் கிருபை தர வல்லவர். ரகதினி கரா லோடபனா சிபா கத்துடபோ ரகதனி கேட்டேக்கோ லபன் மனாசி கதன் குரபலாதி அந்த ரகுடோ கடா ரெஹிடே குரபர சிவால கத்துடபர தினி கதுனமா துடன் மெரவே ஷேக்கே பாத்துடோ பரன் கி வாக்கா துடபௌக்கே டிகென் கிரபலாக்கா. தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை உங்கள் மேல வைத்துக் கொண்டே இருக்கிறார். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. லூரபலா சிடாக்கரதுனா துடன் மெனே மாக்குடபலோ ரபன்கனா திடாக்க டல்ப ரொகதன் மெனே மோஷி பாக்கலபோரி அந்தலா லூரன் கரபலகதினி கடோலோ சேமெனே லிபரா சகுதுரக்கா துரபலகனா ருதன் மனம சந்தூரிபி கபரதுடபா கல்கனா திரிக்கனமோ வினம சந்தே ரகதுனிகா லூ கண்மரபூ கூட பலாஷியாந்த ரதுரிபி கதுரவா. சத்துருடைய தந்திரங்கள் உடைகிறது. அவன் மண்டலத்தில் போடுகிற திட்டங்கள் முறிக்கப்படுகிறது. இந்த நாளில் உங்களை குறித்து அவன் திட்டமிட்ட காரியங்களை முறிக்கிறார். சத்துரு தேடியும் காணாத படிக்கு ஒரு மகிமையை கர்த்தர் உங்கள் மேல், உங்கள் வீட்டின் மேல், உங்கள் வாகனத்தின் மேல், தொழிலின் மேல், நீங்கள் போற காரியங்கள் மேல், காணியாற்று நிலங்களின் மேல், எல்லா பகுதிகளிலும் அந்த மகிமையை கட்டவிழ்க்கிறார், கட்டவிழ்க்கிறார், கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் மகனே, மகளே. போரபா சிரக்கரபா லூதன் கிரபா சந்துடபா ருதனமா ஷினிக்கரலதுனா ரிதனமா சதுனி கபல துடபோக்கனா ரு கல்மனா சதனே கே டேக்கு ரபக்கரல தியாதன மோதனமா சந்துடபா லூதன் கிரபல துடபா ரபனமா ஷியாத்தெரவேக்கே ரோதனி கரல துடபில துனமா ஷடோர கதன் கெட பாக்குடபா ரதனமே ஷடோர கலாக்கர லோதுடு கதுரபா ரிபல சந்து ரிபி கதுரனமோ கல்பரா தியா கட லகன் கெடவா ரு கல்பரோ சகடா ரிபபப ஷெக்கே டேக்குரா ரிதன்கினமா சந்து ரதுனம ஷபலபா ரூதல்பரக தியாக்கர வினேக்கிறவோ ரதுனி கதுனி ஷபலபோ கரபா ரூடனக்கா திடபல சந்து டிபிக்கபரபா. ரெட்டிப்பான வல்லமை இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று.
எலியாவுடைய சால்வை எலிசாவின் மேல் விழுந்தது போல் உங்கள் மேல் கர்த்தர் ஒரு சால்வை போடுகிறார். எடுத்துக் கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். லூ ரிவினியா அந்து ரதினி கருண மோர பலங்கடகலாது டபோக்கா ரூதன மாசி அந்த ரதினி கபல போக்கரபா. நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும் மகளே. நீ ஜெபித்தால் கட்டுகள் உடையும் மகளே. நீ ஜெபித்தால் விடுதலை உண்டாகும் மகனே. உங்கள் கரத்தை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. உங்கள் கைகளை எல்லாம் பட்டயமாய் மாற்றுவாராக. உங்கள் கைக்குள்ளே ஒரு சிலுவை கொடியை கர்த்தர் கொடுப்பாராக. இந்த நாளை ஜெயத்தோடு நடத்த முடிக்க கர்த்தர் கிருபை தருகிறார். லூர கதினி கபரா சீரது நம ஷபரபா லூடப ரபக்கா திடப ரதுனி கபல போரி அந்த ரகனே டே கல்கு ரடன் கடா திடா கத்துடல் வரா செக்கே லவுட்டமன் கண் கராபா கத்துடபல சந்தே லோ ரகுதினி கதுனிமி ஷபலப கத்துடபா. வாய்களை விரிவாய் திறமகளே, ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். இணைந்து ஜெபிக்கிறவங்க மேல ஒரு அக்கினியை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. பெற்றுக்கொள்ளுங்கள். Don't be quiet. Open your mouth and thank you. Pray in tongues. The Lord is releasing the new tongues in the name of Jesus. Receive it, my brother and sister. Luribi shabarabaka ribalo sedenike turabalaba kidabala dudaban karaba shantudaba raduni karal kara shido rabeke lurabeke telko radanama sagadana ருதலபரப சதுரிபிரியந்த ரகலோக்குரபலபா லகதினியா கடல் பரோசியந்த ரபக்கா கரணி மாக்கரணி அந்துரபா லோரிபினா ஷபலபா கத்துடபா. ரெட்டிப்பான நன்மை, ரெட்டிப்பான ஆசீர்வாதம், ரெட்டிப்பான அபிஷேகம் இன்றைக்கு கட்டவிழ்க்கப்பட்டதற்காய் நன்றி. இரவிலே வந்து வீட்டுக்கு வந்து தலையின மேல் தலை சாய்க்கிறதற்குள்ளாக பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்து உங்களை சாட்சியா வைத்து ஒரு விசேஷித்த ஆவினால் கர்த்தர் நிரப்பி நாளை காலை இன்னும் அனலாய் நிற்கத்தக்கதான ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். கெட்ட சொப்பனங்களை கேன்சல் பண்ணுகிறார். சத்துருடைய தந்திரங்களை உட்டை தெரிகிறார். சாத்தானுடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை முறிக்கிறார். சர்ப்பத்தை எரித்து போடுகிறார். யாருடைய சொப்பனத்தில் சர்ப்பம் வந்து பயமுறுத்தியதோ, எந்த சத்துரு அசம்பாவிதங்கள் மரணங்கள் வந்து பயமுறுத்தியதோ, செத்தவர்கள் வந்து பயமுறுத்தினார்களோ, அந்த கிரியைகளை கர்த்தர் எரித்து கெட்ட சொப்பனங்களை கேன்சல் பண்ணி போடுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையை. ரிலோ கடலபா ஷிடலபர தியாந்த ரபரா குத்துடபரபா. பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும். நடக்க போற காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி காட்டுகிற ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார். பெற்றுக்கொள் மகனே. துடுபிராக்கா துடபலபோ ஷிடிபிராக்கா திறன் கரபலா ரீபலபோ சதுரிபி ரகதனமைக்கே துடபோ ரீபபாபா ஷேக்கே ரகதன் கரபலா துடபலபா ராதுனி கதுனம சந்தூரகல் பரா கத்திடா ரீமமமா சேக்கே ரெகனே கரன் கரலா துரபலபா ரீலதுனம சந்தூரி அந்த ரபா கத்துடபலபரபா. இயேசுவின் நாமத்தினாலே ஏமன் ஏமன் ஏமன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார், சாட்சியாய் நிறுத்துவார். Amen, amen, amen. God bless you all. Amen. God bless you all. Amen. God bless you all. பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.